السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கையை அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையில வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் அவனை எல்லா நாட்களும் வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு உத்தரவிட்டானோ அனைத்து விதமான ஹலாலான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டானோ அனைத்து விதமான ஹராமான தீய காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த சில வாரங்களாய் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து அவர்களுடைய வாழ்க்கை தொடர்களை, வாழ்க்கை சீரத்துகளை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பில் முதல் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தது வரை சென்ற வாரத்தினுடைய bayan வரை நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அவையிலே அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிற்கு சென்றதிலிருந்து இன்னும் இருக்குகின்ற பத்தாண்டு காலங்களை குறித்தும் அதிலே அல்லாஹ் அறிவித்த சரியாத் சட்டத்திட்டங்களை குறித்தும் அதிலே நடந்த முக்கியமான நிகழ்வுகளை குறித்தும் இந்த அவையிலே நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிற்குள்ளே நுழைந்து ஹிஜ்ரினுடைய முதலாவது ஆண்டு காலம், இந்த ஆண்டு காலத்திலே என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்பதை நாம் கொஞ்சம் பார்ப்போம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிற்குள்ளே சென்றதற்கு பின்னால் முதற்கட்டமாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதலிலே மஸ்ஜிதுன் நபவியை அமைக்கும் பணியை பெருமானார் மேற்கொள்ளுகின்றார்கள். அருமை நாயகம் மக்காவிலே இருந்த காலகட்டத்திலே பெருமானாருக்கு மிகவும் ஒரு ஆசை உண்டு.
எந்த ஒரு ஷிர்க்கும் சிலை வணக்கங்களும் இல்லாத ஒரு நகரத்திலே, ஒரு இடத்திலே அல்லாஹுவை மாத்திரம் வணங்கக்கூடிய ஒரு சூழலிலே அல்லாஹுவை வணங்குகின்ற ஒரு பள்ளியிலே அவனை முழுவதுமாக நின்று வணங்க வேண்டும், அவனிற்காக ஒரு பள்ளியை அமைத்து அங்கு வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் ஆசை பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையிலே பெருமானார் மதினாவிற்கு வந்ததற்கு பின்னால் மதினாவினுடைய சூழ்நிலைகள் சூழ்நிலைகளிலே முதற்கட்டமாக பெருமானார் செய்கின்ற வேலை அந்த மதினாவாசிகளுக்கு மத்தியிலே பள்ளியை நிறுவுகின்றார்கள், மஸ்ஜிதுன் நபவியை. அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே கட்டிய பெருமானார் கல் சுமந்து பெருமானார் கட்டிய மூன்று பள்ளிவாசல்களை மார்க்கறிஞர்கள் எழுதுவார்கள். அதிலே முதலாவது கஅபத்துல்லா, கஅபத்துல்லாவை கட்டுகின்ற பணிகளிலே பெருமானார் ஈடுபட்டார்கள். அதே போன்று மஸ்ஜித் சென்ற வாரத்திலே சொன்ன மதினாவிற்குள்ளே நுழைகின்ற பொழுது அந்த மதினாவிற்குள்ளே வெளியிலே இருக்குகின்ற முதல் ஊரிலே பெருமானார் நுழைகின்ற பொழுது மஸ்ஜிது கூஃபா என்கின்ற பள்ளிவாசலை பெருமானார் கட்டினார்கள். அதற்கு பின்னால் தான் மூன்று நாட்களுக்கு பிறகு தான் மதினாவிற்கு பெருமானார் உள்ளே வருவார்கள். அந்த மஸ்ஜிதுல் கூஃபாவை பெருமானார் கட்டினார்கள். அதற்கு பின்னால் பெருமானார் கட்டிய பள்ளிவாசல் மஸ்ஜிதுன் நபவியாக இருக்குகின்றது என்பதாக அரும் வரலாற்றினுடைய ஆசிரியர்கள் எழுதுவார்கள். அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கட்டிய முதற்கட்டமாக மதினாவிற்கு நுழைந்ததற்கு பின்னால் பெருமானார் முதற்கட்டமாக மஸ்ஜிதுன் நபவியை அனை அமைக்கும் பணியிலே இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே பெருமானார் மிகவும் ஆசையாக ஒரு வார்த்தை சொன்னார்கள். அருமை நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறுகளை எழுதுகின்ற வரலாற்றினுடைய ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள், பெருமானாருக்கு எந்த அளவிற்கு ஒரு சந்தோஷம் என்று சொன்னால், மஸ்ஜிது நபவியினுடைய விஷயத்திலே பெருமானாருக்கு எந்த அளவிற்கு ஒரு சந்தோஷம் என்று சொன்னால், ஓலைகளான ஓலைகளால் ஆன குடிசை பள்ளிவாசலாக இருந்தாலும் அல்லாஹுவை தொழுவதற்காக அவர்கள் நியமித்த முதற்கட்டமாக கட்டிய பள்ளிவாசல் பெருமானார் எந்த ஒரு ஷிர்கு வழிபாடுகளும் இல்லாத ஒரு இடத்துல தொழுகின்ற அந்த மகிழ்ச்சியை பெருமானார் கனவு இல்லமாக கனவு பள்ளி வாயிலாக அதனை கட்டி முடித்தார்கள் என்பதாக வரலாற்றினுடைய ஆசிரியர் எழுதிவிட்டு சொல்லுவார்கள். மஸ்ஜிதுன் நபவி என்பது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய முதற் மர்க்கஸாக அது அமைந்திருக்கின்றது என்பதாக எழுதுவார்கள். நண்பர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மதினாவிற்குள்ளே சென்றதற்கு பின்னால் பெருமானார் முதற்கட்டமாக செய்த பணி மஸ்ஜிதுன் நபவியை பெருமானார் அமைக்கின்றார்கள்.
இரண்டாவது, அந்த முதல் ஆண்டிலே, ஹிஜ்ரியினுடைய முதலாவது ஆண்டிலே நடைபெறுகின்ற முக்கியமான விஷயங்கள். எல்லா விஷயங்களிலேயும் நாம் சொல்லிவிட முடியாது, அதற்கு நேரங்கள் காலங்கள் பத்தாது. எனவே சுருக்கமான முக்கியமான நிகழ்வுகளை மாத்திரம் பெருமானாருடைய வா-, வாழ்க்கை வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்முடைய நினைவிலே நாம் வைத்துக் கொள்ளும் விதமாக சுருக்கமாக முக்கியமான விஷயங்களை மாத்திரம் நான் சொல்லிக் கொண்டு செல்லுகின்றேன். இரண்டாவது கட்டமாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள்ளே நுழைந்ததற்கு பின்னால் நடந்த செய்தி, மதீனாவினுடைய யகூதிகளிலே முக்கியமான ஒரு நபர் முக்கியமான ஒரு நபர் அப்துல்லாஹ் இப்னு சலாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். காரணம், இவர்களை குறித்து நாம் ஏன் சொல்லுகின்றோம் என்று சொன்னால், அந்த மதீனாவினுடைய யகூதிகளிலே வேதக்காரர்களிலே அதிகமாக வேதத்தை படித்தவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் பெருமானாருடைய வருகைக்கு பின்னால் முதல் நபராக மதீனாவிற்கு பெருமானார் சென்றதற்கு பின்னால் முதல் நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார். இந்த செய்தி அந்த மக்களுக்கு மத்தியிலே பெரும் அதிர்வை ஏற்படுத்துகின்றது. காரணம், வேதத்தை எல்லாம் படித்தவர், அந்த வேதங்களிலே பெருமானாரை குறித்தான செய்திகளை எல்லாம் படித்தவர், அந்த மனிதர் முதலிலே நம்முடைய வேதத்தை மிகவும் அறிந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார் என்கின்ற செய்தி அந்த யகூதிகளுக்கு மிகவும் வருத்தத்தையும் மிகவும் அதிர்ச்சியும் எழுப்பியது என்பதாக வரலாற்றுடைய ஆசிரியர் எழுதுவார்கள். அப்படிப்பட்ட அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு முதலிலே பெருமானாருடைய கையை பிடித்து அவர் மதீனாவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார். இந்த நிகழ்வு நடக்குகின்றது. மூன்றாவதாக பெருமானார் மதீனாவிலே செய்கின்ற முக்கியமான சில செய்திகள். மூன்றாவதாக பெருமானார் செய்கின்றார்கள், மக்காவிலே இருக்குகின்ற தன்னுடைய குடும்பத்தை அழைத்து வருவதற்கு இரண்டு சஹாபா பெருமக்களை ஸைத் இப்னு ஹாரிசா பெருமானாருடைய ஹாதிமாக பெருமானாருடைய ஹாதிமாக இருக்குகின்ற ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அபூ ரஃபியா என்கின்ற சஹாபியையும் அனுப்பி வைத்து பெருமானாருடைய குழந்தைகளையும் மனைவிமார்களையும் அழைத்து வர பெருமானார் கட்டளையிடுகின்றார்கள். அதில் அந்த இரண்டு சஹாபாக்கள் மக்காவிற்கு சென்று அவர்களுடைய குடும்பத்தார்களை பெருமானாருடைய இரண்டாவது மனைவி சௌதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பெருமானாருடைய நான்கு மகள்களையும் அழைத்து வருகின்றார்கள். வருகின்ற வழியிலே அருமை நாயகத்தினுடைய மகளார் பெருமானாருடைய மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் மாத்திரம் வரவில்லை. வருகின்ற வழியிலே நடந்த சில பிரச்சனைகளின் காரணமாக, அவர்கள் தாக்கப்பட்டதின் காரணமாக இந்த மூன்று மகள்களையும் மனைவியையும் அழைத்து வந்து விடுகின்றார்கள். இவர்கள் பின்னால் ஒரு காலகட்டத்திலே மதீனாவிற்கு வந்து விடுகின்றார்கள். இந்த இந்த செய்தியை பெருமானார் செய்கின்றார். தன்னுடைய குடும்பத்தை மதீனாவிற்கு அழைத்து வருகின்ற பணியை பெருமானார் அடுத்தபடியாக செய்கின்றார்கள். மூன்றாவது நான்காவது கட்டமாக அருமை நாயகம் மதீனாவிற்கு நுழைந்ததற்கு பின்னால் முக்கிய நிகழ்வுகள் நடக்குகின்றது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பெருமானார் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் நடக்குகின்ற ஷரியத் சட்டத்திட்டங்கள், ஷரியத்தினுடைய நிலைப்பாடுகள் எதுவெல்லாம் வழங்கப்பட்டது, பெருமானார் அந்த இஸ்லாத்தினுடைய கட்டமைப்புகளை எப்படியெல்லாம் செய்தார்கள் என்கின்ற சுருக்கத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த நேரத்திலே பெருமானார் மதினாவிற்கு வந்ததற்கு பின்னால் அருமை நாயகத்திற்கு பாங்கினுடைய சட்டம் பெருமானாருக்கு எழுப்பப்படுகின்றது. பெருமானாருக்கு பாங்கினுடைய சட்ட சட்டத்தை அல்லாஹ் அறிவிக்குகின்றான். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியை கட்டிவிட்டார்கள். தொழுகைக்கு மக்களை எப்படி எழு அழைப்பது என்கின்ற கருத்து வேறுபாடு, எப்படி அழைப்பது? சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே பெருமானார் ஆலோசனை செய்கின்றார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகின்றார்கள். ஒரு மனிதரை நியமித்து வீடுகள் தோறும் சென்று அழைத்து வரும்படி நாம் அவருக்கு பணியை ஒருவருக்கு பணியை கொடுப்போம். அந்த நேரத்தில் அவர் ஒவ்வொரு வீடுகளாக சென்று தட்டி தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது வாருங்கள் என்பதாக அழைக்கட்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் மணி ஓசை எழுப்புவோம். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு கரு ஒவ்வொரு கருத்துகளையும் சஹாபா பெருமக்கள் சொல்லுகின்றார்கள். எந்த கருத்தும் பெருமானாருக்கு ச உகந்ததாக தெரியவில்லை, விட்டுவிடுகின்றார்கள். அன்றைய தினம் சென்று விடுகின்றது. இரவு நேரம் வருகின்றது. அந்த இரவு நேரத்திலே அப்துல்லாஹி இப்னு ஸைத் ரலியல்லாஹு என்று சொல் சொல்லுகின்ற அந்த சஹாபி இரவு நேரத்திலே ஒரு கனவு காணுகின்றார்கள். அந்த கனவிலே இரண்டு மலக்குமார்கள் அவர்களிடத்திலே வருகின்றார்கள். வந்து ஒரு காதிலே ஒரு ஒரு மலக்கை பாங்கு சொல்லுகின்றார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று பாங்கினுடைய வார்த்தைகளை ஒருவர் சொல்லுகின்றார். இன்னொரு மலக்கு இகாமத்தினுடைய வார்த்தைகளை இன்னொரு காதிலே சொல்லுகின்றார். இந்த கனவை முழுமை முழுமையடைந்து விடுகின்றது. காலையிலே ஃபஜ்ரிலே பெருமானாரை சந்திக்குகின்ற அந்த சஹாபி பெருமானாரிடத்திலே சொல்லுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இரவு இது போன்ற ஒரு கனவை நான் கண்டேன் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஷரியத், அதிகமான ஷரியத் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், பெருமானாருக்கு வஹி வருவதற்கு முன்னால் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அது குறித்தான ஒரு சந்தேகங்களோ அல்லது ஏதாவது ஒரு கனவுகளோ அல்லாஹ் அவர்களுக்கு அறிவித்துக் கொடுப்பான். இது போன்ற நிறைய ஷரியத்தினுடைய விஷயத்திலே நாம் பார்க்கின்ற உமர் ரலியல்லாஹு அவர்களே அப்படி இருக்குகின்ற பொழுது இந்த அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்க உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அவர்களும் சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இது போன்ற ஒரு கனவை நான் கண்டேன், எனவே இதனை நாம் அழைப்பாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகின்ற பொழுது பெருமானார் அதைத்தான் அல்லாஹ் வஹியாக நமக்கு அறிவித்து தந்திருக்கின்றான் உங்களின் மூலமாக என்று பெருமானார் சொல்லி அதற்கு பின்னால் பிலால் ரலியல்லாஹு அவர்களை அழைக்குகின்றார்கள். ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு ஸைத் இப்னு ஹாரிஸ் அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கினுடைய வார்த்தைகளை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத் தருகின்றார்கள். காரணம், அந்த மதினாவாசிகளிலேயே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதற்கு நியமித்தார்கள் என்று சொன்னால், பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய சப்தம் அவ்வளவு உயரமானது. அவர்கள் நின்று சொல்லுகின்ற சப்தம் மதினாவினுடைய வெளிப்புறங்களுக்கெல்லாம் கேட்கும் என்பதாக வரலாற்றினுடைய ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள். அந்த அளவிற்கு ஒரு மிகுந்த வேகமான ஒரு சப்தமுடையவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாங்கு சொல்ல நியமிக்கின்றார்கள் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாங்கினுடைய சப்தம் அதிலிருந்து பாங்கினுடைய சொல்லை சொல்லி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தொழுகையிற்காக மக்கள் அழைக்கப்படுகின்றார்கள். பாங்கினுடைய சட்டம் ஏற்றப்படுகின்றது. அடுத்த கட்ட பணியாக பெருமானார் மதினாவிலே செய்கின்ற முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், மதினாவினுடைய குஃபார்களை கட்டுப்படுத்துவது. அதாவது பெரியார்கள் சொல்லுவார்கள் அல்லவா, ஒரு ஊர் சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஊரினுடைய குழப்பவாதிகளை கட்டுக்குள்ளே நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களை கட்டுக்குள்ளே வைத்துக் கொண்டால்தான், அந்த குழப்பவாதிகளை கட்டுக்குள்ளே வைத்திருக்கின்ற பொழுதுதான் ஊர் நல்லாக இருக்கும். குழப்பவாதிகளை அவன் இஷ்டப்படிக்கு விட்டுவிட்டால் ஊர் மோசமாக மோசமான நிலையிலே குழப்பங்கள் நிகழ்ந்து ஊரிலே பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பது பெரியார்கள் சொல்லுவார்கள். அது போன்று பெருமானார் யோசிக்கின்றார்கள், அந்த யகூதிகளை தங்களுக்குள்ளே கட்டுப்படுத்த வேண்டும். எனவே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய யகூதிகளை எல்லாம் அழைக்குகின்றார்கள். அழைத்து அவர்களிடத்திலே ஒரு ஒப்பந்தம் செய்கின்றார்கள். உங்களுடைய மார்க்கத்திற்கு அதனுடைய விஷயங்களிலே முஸ்லிம்கள் யாரும் நுழைய மாட்டார்கள். பெருமானார் சொல்லுகின்ற ஒப்பந்தம், உங்களுடைய மார்க்கத்தையோ அல்லது உங்களை தாக்குவதிலேயோ உங்களை இஸ்லாத்திற்கு அழைப்பதிலே மா அவர்கள் அழைத்து கொண்டு இருப்பார்கள் இஸ்லாத்திலே. ஆனால் உங்களுடைய மார்க்கத்தை கெடுக்கும் வண்ணமாக நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடாது என்கின்ற வண்ணங்களிலே நாங்கள் யாரும் ஈடுபட மாட்டோம். அதே போன்று நீங்களும் இஸ்லாத்தை அழிக்கும் வண்ணம் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபடுவீர்கள் என்று சொன்னால் உங்களை மதினாவை விட்டு நாங்கள் வெளியேற்றி விடுவோம் என்பதாக ஒப்பந்தம் செய்கின்றார்கள். அந்த யகூதிகளை தங்களுக்குள்ளே கட்டுப்படுத்துகின்ற முக்கியமான விஷயத்தை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிஜ்ரி முதலாவது ஆண்டிலே பெருமானார் அந்த மதினாவை தங்களுக்குள்ளே முஸ்லிம்களுடைய கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வருகின்ற முக்கியமான நிகழ்வை பெருமானார் செய்கின்றார்கள். அடுத்தபடியாக முதலாவது ஆண்டு நிகழ்கின்ற முக்கியமான செய்தி, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொள்ளுகின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய திருமணம் பெருமானாருடைய திருமணங்களிலே அதிகமாக சர்ச்சைக்குரிய திருமணமாக பேசப்படுகின்ற செய்தி. இருந்தாலும் பெருமானாருடைய அந்த சர்ச்சைகளை குறித்து எல்லாம் நாம் பேச வேண்டாம். பெருமானாருடைய முக்கிய நிகழ்வுகளை மாத்திரம் நாம் பார்க்கின்றோம். பெருமானாருடைய அந்த திருமணம் என்பது ஷவ்வால் மாதத்திலே நிகழ்கின்றது.
காரணம் என்னவென்று சொன்னால், பெருமானார் சொல்லுவார்கள், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், பின்பு ஒரு காலத்திலே அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்களை தான் நான் திருமணம் செய்து கொண்டது, ஷவ்வால் மாதத்திலே திருமணம் செய்து கொண்டேன். பெருமானாரோடு நான் நன்றாக இணைந்து வாழ்ந்த காலம் அந்த ஷவ்வால் மாதமாக இருக்குகின்றது. பெருமானாரை அவர்களுடைய அவர்கள் என்னுடைய மடியிலே தலை வைத்து அவர்களோடு நாங்கள் இணக்கமாக இருந்து கொண்ட காலம் அந்த ஷவ்வால் மாதம். பெருமானாரும் நான் நான் வாழ்ந்த அந்த காலத்திலே ஷவ்வால் மாதத்திலே திருமணம் முடித்தால் அது அது எங்களுக்கு தீமையை விளைவித்து விடும் என்கின்ற இது போன்ற மூட நம்பிக்கைகளை எல்லாம் ஒழிக்க வேண்டும் என்கின்ற நீதியிலே பெருமானார் என்னை ஷவ்வால் மாதத்திலே திருமணம் முடித்துக் கொண்டார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் எழுதுவார்கள். அந்த அன்றைய காலத்து அரபிகளிடத்தில் இருந்த ஒரு பழக்கம் இன்று வரையிலேயும் இந்த மூட நம்பிக்கை இருக்குகின்றது. ஷவ்வால் மாதத்திலே எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாது, அதே போன்று ஷவ்வாலிலே எந்த ஒரு நற்காரியங்களும் செய்யக்கூடாது, பெருமானாருக்கு நோய் வந்த காலம் அது என்பதாகவெல்லாம் புது புது காரணங்களை சொல்லி மூட நம்பிக்கைகள் செய்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு மத்தியிலே பெருமானார் அந்த ஷவ்வால் மாதத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை திருமணம் முடித்து அந்த ஷவ்வாலிலேயே அவர்களோடு மன வாழ்க்கையை பெருமான பெருமானார் தொடர்ந்தார்கள் என்கின்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். இது ஹிஜ்ரினுடைய முதலாவது ஆண்டு நடக்குகின்றது. அடுத்தபடியாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கம் ஏற்படுத்துகின்றார்கள், சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகின்றார்கள். நாம் கேள்விப்படுவோம், அன்சாரி சஹாபிகளோடு முஜாஹித் சஹாபிகளை சகோதரர்களாக, ஒரு சஹாபி இரண்டு மனைவி வைத்திருந்தார் என்று சொன்னால் ஒரு மனைவியை தலாக்கு விட்டு முஹாஜிர் சஹாபிகளுக்கு திருமணம் முடித்து கொடுத்து வைத்தார் என்கின்ற செய்திகள் எல்லாம் நாம் ஹதீதுகளிலே கேள்விப்பட்டோம் அல்லவா? அது போன்ற ஒரு சகோதரத்துவத்தை முதலாவது ஆண்டு பெருமானார் செய்கின்றார்கள். சுமார் தொண்ணூறு முஹாஜிர்களை அந்த அன்சாரிகளோடு இணக்கமாக்கி ஒவ்வொரு சஹாபிகளுக்கும் ஒவ்வொரு நண்பர்களை தேர்வு செய்து பெருமானார் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு சஹாபி, இப்படி யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ அவர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் சகோதரத்துவத்தை, அண்ணன் தம்பி உறவுகளை, சொந்த பந்த உறவுகளை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிற்காலத்தில் அந்த முஹாஜிர் சஹாபிகள் சொல்லுகின்றார்கள், மதீனாவிற்குள்ளே நுழைந்து பெருமானார்களுக்கு மத்தியில் இந்த இணக்கம் செய்து வைத்ததற்கு பின்னால் நாங்கள் முஹாஜிர்கள் என்பதையே நாங்கள் மறந்துவிட்டோம். அது எங்களுடைய ஊர், எங்களுக்கென்று ஒரு குடும்பம் இருக்குகின்றது, எங்களுக்கென்று ஒரு சொந்த பந்தம் இருக்குகின்றது, எனக்குன்னு ஒரு அண்ணன் இருக்குகின்றார், எனக்குன்னு ஒரு தாய் தந்தைகள் இருக்குகின்றார்கள் என்கின்ற ஒரு குடும்ப உறவாக நாங்கள் வாழ்ந்து வந்தோம் என்பதாக முஹாஜிர் சஹாபா பெருமக்கள் அறிவித்து தருகின்றார்கள். இது முதலாவது ஆண்டு பெருமானார் ஹிஜ்ரத் செய்து முதலாவது ஆண்டிலே நிகழ்கின்ற நிகழ்ந்த காரியங்களாக இருக்கின்றது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து இரண்டாவது ஆண்டு பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மதீனாவிற்கு சென்று இரண்டாவது ஆண்டு காலம் அருமை நாயகம் இந்த ஆண்டு காலத்தில் என்னென்ன செய்திகள் எல்லாம், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்தார்கள் என்கின்ற முக்கியமான செய்திகளை நாம் பார்க்கின்றோம். இந்த ஆண்டிலே முக்கியமான சில ஷரியத் சட்டத்திட்டங்கள் நமக்கு வழங்கப்பட்டது. அதிலே முதலாவது பெருமானாருடைய ஹிஜ்ரத் பயணத்தினுடைய இரண்டாவது ஆண்டிலே அருமை நாயகத்தினுடைய மிக பெரும் ஆசை கிபிலாவை முன்னோக்கி தொழ வேண்டும். இது இரண்டாவது ஆண்டு கிபிலா மாற்றப்படுகின்ற அந்த சம்பவம் நடக்குகின்ற பொழுது பெருமானாருடைய ஹிஜ்ரத்தினுடைய இரண்டாவது வருடம், இரண்டாவது ஆண்டு சுமார் பதினாறு மாதங்கள் பெருமானார் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ் பெருமானாருக்கு வஹி அறிவிக்கின்றான். ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமை முன்னோக்கி நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக, உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் வஹி அனுப்புகின்ற அந்த நேரம். இன்றைக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்க அறிஞர்கள் இப்படி சொல்லுவார்கள். சில சரியத் சட்டத்திட்டங்கள் முன்னதாக பின்பற்றி கொண்டே இருப்பார்கள். அதனை அல்லாஹ் பிறிதொரு காலத்தில் அல்லாஹ் மாற்றி அமைப்பான். அதுதான் சரியாக நாம் அமைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அதே போன்று கிபிலாவினுடைய திசையை அல்லாஹ் மாற்றி அமைக்குகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிலிருந்து கிபிலாவின் பக்கம் தன்னுடைய தொழுகையை திருப்பிக் கொள்ளுகின்றார்கள். கிபிலா மாற்றப்படுகின்றது. இந்த நேரத்தில் யகூதிகள் சொன்னார்களாம், கிபிலா எப்படி மாற்றப்பட்டதோ அதை போன்று இன்னும் சிறிது நாளிலே யாரெல்லாம் முஸ்லிம்களாக ஈமான் கொண்டார்களோ அவர்கள் அவருடைய அவருடைய இறைவனை மாற்றிக் கொள்வார்கள், இது போன்ற நிலை ஏற்படும் என்பதாக சொன்னார்கள். ஆனால் வேகமாக இஸ்லாம் வளர்ந்தது. அல்லாஹ் அப்படி ஒரு ஏற்பாடை அல்லாஹ் செய்தான். கிபிலா மாற்றப்பட்டதனுடைய முதலாவது நிலை அந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய ஆரம்பமாக நிகழ்கின்றது. இரண்டாவது, நோன்பு கடமையாக அல்லாஹ் ஆக்குகின்றான். அதுவரை முஸ்லிம்கள் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதம் மூன்று நோன்பு வைப்பார்கள். மாதம் மூன்று நோன்பு. எப்பொழுது மதீனாவிற்கு பெருமானார் வந்தார்களோ, வந்ததற்கு பின்னால் அந்த யகூதிகள் முஹர்ரம் பத்தாவது நாளிலே நோன்பு வைப்பதை பார்த்துவிட்டு, அவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்துவிட்டு பெருமானார் ஆஷுரா நோன்பை பெருமானார் கடமையாக ஆக்கினார்கள். இந்த இரண்டு நோன்புகள் தான் இருந்தது. மதீனாவிற்கு வந்து முதலாவது வருடம் ஆஷுரா நோன்பு கடமையாக ஆனது. இரண்டாவது வருடம் நாம் நோக்குகின்ற முப்பது நாட்கள் நோன்பு, ரமலானினுடைய நோன்பு இரண்டாவது வருடம் இரண்டாவது ஆண்டிலே அல்லாஹு தஆலா நமக்கு கடமையாக ஆக்குகின்றான். இந்த செய்தி பெருமானாருக்கு வஹியின் மூலமாக அல்லாஹ் அறிவித்து தருகின்றான். மூன்றாவது இந்த ஆண்டிலே நிகழ்கின்ற செய்தி பத்ரு போர்க்களம், மிக பெரும் போர்க்களம். வெறும் முன்னூத்தி பதிமூன்று சஹாபா பெருமக்கள் ஆயிரம் பேர்களை எதிர்கொண்டு அவர்களுடைய வீரத்தை காட்டி அவர்கள் வெற்றி கண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். பத்ருடைய அந்த வரலாற்றுகள் எல்லாம் நமக்கு தெரியும், அந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரியும். எனவே நான் சுருக்கமாக எதற்காக பத்ர் ஆரம்பிக்கப்பட்டது என்பதை மாத்திரம் சொல்லுகின்றேன். மதீனாவிற்கு வந்த சஹாபா பெருமக்கள் அவருடைய உடைமைகளை எல்லாம் புடுங்கிவிட்டு தான் அனுப்பினாங்க. மக்காவாசிகள் எதையும் எடுத்து எடுத்து செல்வதற்கு அனுமதிக்கவில்லை. எதுவும் இல்லாமல் மதீனாவிற்கு வந்த சஹாபா பெருமக்கள் அபூ சுஃபியானுடைய ஒரு ஒரு வணிக கூட்டம் ரோமிற்கு சென்றுவிட்டு வணிகத்திற்கு சென்றுவிட்டு வருகின்ற வழியில மதீனாவிலே இருக்கின்ற அந்த சஹாபா பெருமக்கள் அவர்களுடைய பொருட்களை பிடுங்குவதற்காக தங்களுடைய பெரு பொருட்கள் அவர்கள் பிடுங்கிக் கொண்டார்கள். எனவே அவர்களுடைய பொருட்களை நாங்கள் பிடுங்குகின்றோம் என்பதாக சென்று அதனை பிடுங்குவதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது இந்த செய்தி அபூஜகலுக்கு வருகின்றது. அபூஜகல் ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டிக் கொண்டு அவன் போரிற்கு வருகின்றான். அந்த நேரத்திலே பெருமானார் துரிதமாக செயல்பட்டு அந்த முன்னூத்தி பதிமூணு சஹாபா பெருமக்களை தயார் செய்து பத்ருடைய யுத்த களத்தை பெருமானார் செய்தார்கள். அதிலே அல்லாஹ்வினுடைய உதவிகள் மலக்குமார்களின் மூலமாக வந்தது. பெருமானாருடைய சஜிதாக்கள் எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த சம்பவங்களை அல்லாஹ் மாபெரும் வெற்றியை அல்லாஹ் தந்தான். இந்த பத்ர் களம் நடந்தது ஹிஜ்ரி ஆண்டினுடைய இரண்டாவது ஆண்டு. அடுத்தபடியாக அல்லாஹு தாலா இரண்டாவது ஆண்டில் முக்கியமான நிகழ்வாக இரண்டு சட்டங்களை அல்லாஹு தாலா இயற்றினான். அதிலே ஒன்று ஈது பெருநாள். ஈது பெருநாளை தொழுகும்படி அதை திடலிலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள். அந்த திடல் தொழுகையை அருமை நாயகம் ஏற்படுத்தியது இந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய இரண்டாவது ஆண்டிலே. பெருநாளுடைய தொழுகைகளை பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் மதீனா வாசிகளோடு சென்று திடலிலே பெருமானார் தொழ வைத்தார்கள். அதே போன்று குர்பானியினுடைய சட்டம் அல்லாஹு தாலா அந்த இரண்டாவது ஆண்டிலே அவர்களுக்கு கடமையாக ஆக்கினான். அதே போன்று அந்த இரண்டாவது ஆண்டிலே தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் அல்லாஹு தாலா திருமணத்தை பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்து வைத்தார்கள் என்கின்ற செய்திகளை இரண்டாவது ஆண்டிலே நாம் பார்க்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகத்தினுடைய முக்கியமான நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகின்றோம். மூன்றாவது ஹிஜ்ரியினுடைய மூன்றாவது ஆண்டு, நான் சுருக்கமாக இந்த மூன்று ஆண்டுகளை மாத்திரம் சொல்லி நான் முடிக்கின்றேன். மூன்றாவது ஆண்டிலே முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் பெருமானார் செய்கின்றார்கள். அதிலே ஷரியத் சட்டம் இறங்குகின்றது. ஹிஜாபினுடைய ஷரியத் சட்டம், பெண்களிற்கான ஹிஜாபினுடைய ஷரியத் சட்டம் அந்த மூன்றாவது ஆண்டிலே அருமை நாயகத்திற்கு அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே ஏகத்துவத்தை பரப்புகின்ற பொழுது பெருமானாரை சந்திக்க நிறைய சஹாபா பெருமக்கள் வருவார்கள். நிறைய யூதர்கள் நிறைய பேர் பெருமானாரை சந்திக்க வருவார்கள். சந்திக்குகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் பார்ப்பார்கள். நான் சொன்னேன் ஆரம்பத்திற்கு ஒரு ஷரியத் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அதே போன்று ஹிஜாபிற்கும் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. பெருமானாருடைய வீட்டிற்கு நிறைய மக்கள் வருவதை பார்த்துவிட்டு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு யோசனை, ஹிஜாபினுடைய சட்டம் வந்தால் யாரும் பெண்களை பார்க்க முடியாது அல்லவா, பெண்களுக்கு அது ஒரு பாதுகாப்பாக அமைந்துவிடும். இது போன்ற ஒரு ஷரியத்தை அல்லாஹ் நியமித்தால் நன்றாக இருக்கும் என்று யோசிக்குகின்ற பொழுது அருமை நாயகத்திற்கு அல்லாஹ் ஹிஜாபினுடைய ஷரியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு அறிவிக்குகின்றான். ஹிஜாபினுடைய ஷரியத் அன்று சட்டமாக ஆக்கப்படுகின்றது. அதே போன்று உஹது யுத்தக்களம் அந்த மூன்றாவது ஆண்டிலே தான் நடந்தது. அதே போன்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர குழந்தைகள் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஆண்டிலே தான் பிறக்குகின்றார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்களை பெருமானார் அந்த மூன்றாவது ஹிஜ்ரா ஆண்டிலே தான் திருமணம் முடிக்குகின்றார்கள். அதே போன்று முக்கியமான ஷரியத் சட்டம், இஸ்லாமிய வாழ்க்கையினுடைய முக்கியமான ஷரியத் என்று சொல்லப்படுகின்ற மது தடுக்கப்பட்ட சட்டம் அந்த மூன்றாவது ஆண்டிலே தான் அல்லாஹ் அறிவிக்கின்றான். இந்த நசகு என்று சொல் சொன்ன கிபிலா மாற்றப்பட்டது, அதை அல்லாஹ் மாற்றுவான். இந்த விஷயத்தில் அல்லாஹ் சொல்லுவான். கிபிலாவினுடைய கிபிலாவுடைய விஷயத்தை போன்று மதுவினுடைய விஷயமும் அப்படித்தான் மாற்றப்பட்டது. முதலிலே நீங்கள் தொழுகைக்கு வருகின்ற பொழுது மது அருந்த வேண்டாம், பின்னர் பின்னர் சிறிது காலத்திலே நீங்கள் தொழுகைக்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் நீங்கள் மது மது அருந்துவதை நிப்பாட்டுங்கள். தொழுகைக்கு வருகின்ற பொழுது வேண்டாம், அடுத்து தொழுகைக்கு வருவதற்கு கொஞ்ச நேரங்களுக்கு முன்பதாக வேண்டாம், அடுத்தபடியாக உங்களுக்கு முற்றிலுமாக மது ஹராமாக ஆக்கப்பட்டு விட்டது என்கின்ற மூன்று விதமான ஷரியத்தை அல்லாஹ் பேசுவான் மதுவினுடைய விஷயத்திலே. அந்த மது தடுக்கப்பட்டதனுடைய அந்த ஷரியத் அந்த மூன்றாவது ஆண்டிலே நிகழ்ந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி பெருமானாருடைய வாழ்க்கையிலே ஹிஜ்ரத்தினுடைய ஆண்டுகளிலே மூன்று ஆண்டுகளை நாம் கடந்திருக்கின்றோம். வருகின்ற ஆண்டுகளிலே இன்னும் என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது என்கின்ற வரலாறுகளை சுருக்கமாக பார்க்கின்ற பாக்கியத்தையும் அந்த ஷரியத்துகளை ஒழுங்கான முறையிலே பின்பற்றுகின்ற பாக்கியத்தையும் வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.